ஆஹ் மக்கள் மனிதி நிகழ்ச்சிக்கு சமூக ஆர்வலர்கள்லாம் வந்திருக்கிறாரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்ப சசிகலாவுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சில கால மாதம் முன்பு பேசியிருந்தார். என்னுடைய ஆட்டம் இனிமேல் தான் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ டிவிகேக்கு செங்கோட்டையன் போனதும், இப்போ டிடிவி தினகரன் வந்து ஏடிஎம்கே அதிமுகவுக்கு, பழைய அதிமுகவுக்கு எடப்பாடி அணியோட சேர்ந்ததும், ஓபிஎஸ் தனித்து விட்டதாக கூறப்படுகின்றார்கள். இது இந்த ஆட்டத்தை வந்து சசிகலா தான் ஆரம்பிச்சு விட்டாங்க, அவங்க தான் வந்து இது ஏதோ கேமாறுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க மக்கள். எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். இது அதிமுக அல்ல, அமித்ஷா மோடி திராவிட முன்னேற்ற கழகம், அதான் அதிமுக என்று மருவி உள்ளது. எப்படி என்று கேட்டால், அங்கே எடப்பாடி அனைத்து உடைந்த சிதறுண்ட துண்டுகளை எல்லாம் ஒட்டி வைக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி மிகப்பெரிய அளவிலே முட்டுக்கட்டை போடுகின்றார். அங்கே டிடிவி தினகரன் தனியாக கட்சி வைத்து தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் கோலோச்சி வருகின்றார். ஏறக்குறைய பத்தொன்பது இடங்களிலே போன சட்டமன்ற தேர்தலில் தோற்றதற்கு முக்கியமான காரணம், ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியிலும் அவர்களுக்கு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் ஒரு ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் வரை இருப்பதாக கணக்கெடுத்துள்ளார்கள். இவர்கள் திமுக வெற்றி பெற்றது அந்த பதினேழு இடங்களிலுமே ஐயாயிரம் நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் என்பதுதான் முக்கியமானது. இதில் சசிகலா நாடகத்தை நடத்த முடியாது. சசிகலா நாடகத்தை நடத்த வேண்டும் என்றால் அமித்ஷா மோடி இருவருடைய ஆலோசனை பெற வேண்டும். ஏறக்குறைய அடுத்த ஆட்சி திமுக ஆட்சி என்ற நிலையில் இருந்தால் அதிமுக பின்னப்படும். ஆனால் ஒருவேளை அதிமுக ஜெயிக்கும் பட்சத்திலே ஓபிஎஸ்ஐ தலைமையாக கொண்டு மீண்டும் ஓபிஎஸ்ஐ மாநிலத்தினுடைய முதலமைச்சராக மாற்றக்கூடிய சூழ்நிலையில அவரை தனித்து வைத்திருக்கிறார்களே ஒழிய ஓபிஎஸ்ஐ தவறாக எடை போடக்கூடாது.
இப்ப சசிகலா அவர்கள் வந்து டிடிவி தினகரன் வந்து நிவேதா நாச்சியார் வந்து போய் சசிகலாவை சந்தி சந்திச்சதாக உடனே நிர்வாகிகளை நீக்கிட்டாரு டிடிவி தினகரன். இப்போ சசிகலா அவருடைய சித்தியவே அவர் வந்து விரோதியா பார்க்கக்கூடிய நிலைமை வந்து இந்த கூட்டணியில வந்தது பிறகுதான் ஆனதா, இல்ல முன் முன்னாடி இருந்தே வந்து சசிகலாவும் டிடிவி தினகரனும் அவ்வளவு அந்நுண்ணியமா இருந்தாங்க? இப்போ கட்சியின் அடிப்படையில் வரும்போது பிரிவினை ஏற்பட்டது காரணம்
இல்லை, இது நாடகமே. இது ஏறக்குறைய ஒரு நாடகம். ஒருவரை நீக்கும் பட்சத்திலே அவர்களுக்கு இடையே புகைச்சி ஏற்படுவது போல ஒரு நாடக வடிவிலே செய்திருக்கிறார்கள். இது தவறு, இது தவறான கண்ணோட்டம். ஏனென்று கேட்டால் அவருடைய சித்தி, தினகரனுடைய சித்தி அவர்கள், இவர்தான் டிடிவி தினகரனை தமிழக அரசியலுக்கு கொண்டு வந்தவர். அவர் மேல் டிடிவி தினகரன் மிகவும் மதிப்பு வைத்துள்ளார். எந்தெந்த நேரங்களில் என்னென்ன முடிவுகள் எடுக்க வேண்டும் என்று ஏறக்குறைய அம்மையாக இருந்த காலத்திலிருந்தே பலவேறு திட்டங்களை அவர் நடத்தி காட்டியவர். அதன் வாயிலாக இது C team, B team, A team என்ற முறையிலே, ஏ டீம் என்றால் எடப்பாடி, பி டீம் என்றால் டிடிவி தினகரன், சி டீம் என்றால் சசிகலா, டி டீம் என்றால் ஓபிஎஸ், இப்படி நான்கு அணியாக இருந்து இது தேர்தலிலே மக்கள் மத்தியிலே செல்வாக்கு இருந்தால் மட்டுமே இது மீண்டும் ஒன்றிணையும். அப்படி இல்லாத பட்சத்திலே அதிமுக தோல்வியை நோக்கி அதிமுக கட்சி அழியக்கூடிய சூழலுக்கு மாறும்.